வணக்கம் நண்பர்களே, இந்த பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிகள் இந்த பாதுகாப்புக்குரிய அணுகலுக்கான QR குறியீட்டு பாஸ்க்குரிய அந்த பதிவுகள் வந்து தற்போது திறக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிகளோட திறப்பு விழாவின் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைன்ற ஒரு முக்கிய அங்கமாக ஜூலை 18லேருந்து 26 வரைக்கும் செயின் நதி பகுதியை சுற்றி பயணிக்கிறதுக்கு, அதாவது நடந்து போகிறவர்கள் உட்பட கட்டாயமான அந்த பாஸ் QR குறியீடு வந்து அமல்படுத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து முதலே அறிவித்திருந்தது. இதற்குரிய விண்ணப்ப செயல்முறை வந்து இன்று திறக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பதிவு செய்யப்படாத நபர்கள் பாதுகாப்பு வேலிக்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும், paris olympic போட்டிகளின் போது குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இந்த குறிப்பிட்ட பாதுகாப்பு வேலிகளை அணுகிறதுக்கு இந்த QR pass வந்து கட்டாயம் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதுக்குரிய பாதுகாப்பு நீங்கள் அதை அனுமதி பெறுறதுக்குரிய அந்த இணையதளம் வந்து நாங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறோம், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்கள். இது ஜூலை 18லேருந்து 26 வரைக்கும் அந்த உரிய அந்த செயின் நதியை சுற்றி பயணிக்கிறதுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதோட முக்கியமான ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த QR குறியீடுகளை பெறுவதற்கு விண்ணப்பிக்கின்ற நபர்களின் பாதுகாப்பு வந்து டேட்டா இன்ஃபர்மேஷன் தகவல்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பு தணிக்கைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும், அவரது விவரங்கள் எல்லாமே பிரான்ஸ் புலனாய்வுத்துறை கோப்புகளோட ஒப்பிடப்படும் அப்படின்னு சொல்லியும் உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அப்போ இதுவும் ஒரு தகவல். கமெண்ட் செக்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நன்றி.